எப்பணி நல்லதாகவும் இறையச்சத்திற்கு உரியதாகவும் உள்ளதோ அதில் எல்லோருடனும் ஒத்துழையுங்கள். திருக்குரான் அத்தியாயம் ஐந்து வசனம் இரண்டு. எவர் ஒரு உயிரை வாழ வைக்கின்றாரோ அவர் ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் வாழ வைத்தவரை போன்றவராவார். திருக்குரான் அத்தியாயம் ஐந்து வசனம் முப்பத்தி ரெண்டு. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, தீயவன் ஒருவன் ஏதேனும் ஒரு செய்தி உங்களிடம் கொண்டு வந்தால் அதன் உண்மை நிலையை நன்கு விசாரித்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். திருக்குரான் அத்தியாயம் நாற்பத்தி ஒம்பது வசனம் ஆறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எத்தகையவர் எனில், அவனுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டுகின்றார், அவர்களின் வாழ்க்கையை தூய்மைப்படுத்துகின்றார். திருக்குரான் அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு வசனம் ரெண்டு. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அல்லாவின் கயிற்றை இறுக பிடித்து கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். திருக்குரான் அத்தியாயம் மூணு வசனம் நூற்றி மூணு. எவர் அல்லாவின் பக்கம் அழைத்தாரோ, நற்செயல் புரிந்தாரோ, மேலும் நான் முஸ்லிம், அதாவது இறைவனுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவன் என்று கூறினாரோ, அவரை விட அழகிய வார்த்தை கூறுபவர் யார் இருக்கின்றார்? திருக்குரான் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று வசனம் முப்பத்தி மூன்று. இனி மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் மிகச்சிறந்த சமூகத்தவராய் நீங்கள் இருக்கின்றீர்கள். திருக்குரான் அத்தியாயம் மூணு வசனம் நூற்றி பத்து. இதனுடைய தொடர்ச்சி, நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள், மேலும் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்கிறீர்கள். நீங்கள் மனம் தளர்ந்து விடாதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள். நீங்கள் இறை நம்பிக்கையுடையோராயின் நீங்களே மேலோங்குவீர்கள். திருக்குரான் அத்தியாயம் மூணு வசனம் நூற்றி முப்பத்தி ஒம்பது. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் நீதியை கடைப்பிடிப்பவராகவும் அல்லாவுக்காக சான்று வழங்குபவராகவும் திகழுங்கள். திருக்குரான் அத்தியாயம் நாலு வசனம் நூற்றி முப்பத்தி அஞ்சு. மனித குலம் முழுவதும் அல்லாவின் குடும்பமாகும். மனித குலத்திற்கு அதிக நன்மை செய்தவர்தான் அல்லாவிடத்தில் அதிக அன்புக்குரியவராவார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆதார நூல் மிஷ்காத். இங்கே அல்லாஹ் என்று குறிப்பிடுவது முஸ்லிம்களுக்கு மட்டும் உள்ள கடவுள் என்றோ முஸ்லிம்களை மட்டும் படைத்த கடவுள் என்றோ குறிப்பிடப்படவில்லை. மாறாக மனித இனம் முழுவதையும் படைத்த இறைவன். அந்த இறைவனை தமிழில் இறைவன் என்று சொல்லலாம், கடவுள் என்று சொல்லலாம், ஆங்கிலத்தில் தி காட் என்று சொல்லலாம். அதே போல அரபி வார்த்தை தான் அல்லாஹ் என்பது. அல்லாஹ் என்றால் நம் எல்லோரையும் படைத்த இறைவனை குறிக்குமே தவிர முஸ்லிம்களுக்கு உரிய கடவுள் என்றோ முஸ்லிம்களை மட்டும் படைத்த கடவுள் என்றோ பொருள் அல்ல. நம் எல்லோரையும் படைத்த இறைவன் ஒருவன்தான். அவன்தான் முதல் தாய் தந்தையரை படைத்தான். அந்த ஒரே தாய் தந்தையரிலிருந்து தோன்றி வளர்ந்தவர்கள்தான் இன்று உலகம் முழுவதிலும் உள்ள எட்டு பில்லியன் எட்நூறு கோடி மக்களும் ஒரே தாய் தந்தையருடைய வழித்தோன்றல்கள். எனவே நாம் அனைவரும் சகோதரர்கள், நாம் அனைவரும் சமமானவர்கள். நமக்கு இடையிலே எந்த உயர்வு தாழ்வும் கிடையாது. படைத்த இறைவன் ஒருவன்தான். அவனால் படைக்கப்பட்ட முதல் தாய் தந்தையர் ஒரு ஜோடிதான். அவரிலிருந்து தோன்றியவர்கள் என்பதால் நாம் அனைவரும் சமமானவர்கள், சகோதரர்கள் என்பதை வலியுறுத்துகிறது இஸ்லாம். நம்மை படைத்த அந்த இறைவனைத்தான் அல்லாஹ் என்ற அரபி வார்த்தையில் குறிப்பிடுகிறோம். எனவே படைத்தவனையே வணங்குவோம். இறைவனால் படைக்கப்பட்ட மற்ற படைப்பினங்களை வணங்குவதிலிருந்து விலகியிருப்போம். இதை பற்றி நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.